ஆ எலோ மக்களே, பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து இந்தியாவுல நடத்தப்பட்ட முதல் போராட்டமா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த சிப்பாய் கழகத்தை சொல்றாங்க. ஆனா அதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒருத்தர் போராடி இருக்காரு. அவரு தாங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாவீரன் அழகு முத்துக்கோன். இவரு ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல கன்னியாகுமரியில பிறந்தாரு. அவர் ஒரு பாண்டிய அரச குடும்ப வாரிசு. அந்த பகுதியில சின்ன அரசரா இருந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல வரி பணம் கேட்ட ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தன்னோட ஆறு தளபதிகள் மற்றும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வீரர்களோட சேர்ந்து துளி கூட பயம் இல்லாம முதன்மையான போராட்டத்தை தொடங்கினாரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலேயே ஆயுதம் எடுத்த முதல் வீரர் இவர்தான். கடைசியா நாட்டு விடுதலைக்காக துணிச்சலோடு போராடின இவரோட கை கால்களை வெட்டி பீரங்கியால சுட்டு கொன்னானுங்க பிரிட்டிஷ்காரனுங்க. அவரு சாக போறன்னு தெரிஞ்சும் முகத்துல கொஞ்சம் கூட பயத்தை காட்டாம நான் பத்த வச்ச சுதந்திரத்தை நாடு முழுக்க பத்திட்டு எரிய போகுதுடான்னு பிரிட்டிஷ்காரங்களுக்கு பயத்தை காட்டிட்டு போனார் பாத்தீங்களா, அதுதாங்க நம்ம தமிழரின் வீரம். இவரோட நாட்டுப்பற்று மற்றும் வீரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.